இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று இந்த மாதத்துடைய இறுதி நாள், ஜூன் மாதம் முப்பதாம் தேதி. இந்த மாதம் ஜூன் மாதம் முழுவதும் நம் ஆண்டவர் நம்மோடு உடனிருந்து இந்த தாயினுடைய பரிந்துரையோடு எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் எத்தனையோ நிகழ்வுகள் வழியாக எத்தனையோ நபர்கள் வழியாக ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதித்திருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். இந்த அருமையான இனிமையான நாளில் நன்றியை விட வேறு எதுவும் உயர்ந்ததல்ல. ஏனென்றால் இந்த ஜூன் மாதம் தொடங்கியது, ஆனால் இன்று ஒரு நிறைவுக்கு வருகின்றது. நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பாக இருக்கலாம், அல்லது புதிய பள்ளி புதிய கல்லூரியை தேர்வு செய்திருக்கக்கூடும், வெற்றி பெற்றிருக்கக்கூடும், நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருக்கக்கூடும், அல்லது பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்கள் நடந்தேறி இருக்கக்கூடும், அல்லது ஒரு சில நிகழ்வுகள் நம்ம குடும்பத்தில் நடந்தே இருக்கக்கூடும். இந்த ஜூன் மாதத்துல நிலத்தை வாங்கியிருக்கலாம், அல்லது விற்றிருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது கொடுக்கல் வாங்கல், அல்லது லோன், அல்லது சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு சில கோர்ட் கேஸிலிருந்து அல்லது ஒரு சில நபர்களிலிருந்து விடுதலை கிடைத்திருக்கக்கூடும், பெற்றிருக்கக்கூடும். அத்தனையும் நினைத்து பார்த்து நன்றி கூறக்கூடிய ஒரு அருமையான நாள் இந்த மாதத்துடைய கடைசி நாள் முப்பதாம் தேதி. நாளையிலிருந்து நாம் புதிய மாதத்திற்கு செல்ல இருக்கின்றோம். ஆண்டவர் இன்னும் நம்மை அபரிதமாக ஆசீர்வதிக்க இருக்கின்றார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் இந்த நாளில் ஒரு ஐந்து நிமிடம் நேரத்தை ஒதுக்கி குடும்ப ஜெபத்திலேயோ அல்லது ஆலயத்திற்கு சென்றோ அல்லது நற்கருணை ஆண்டவர் முன்பாக அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் இந்த ஜூன் மாதத்தில் தனிப்பட்ட விதத்துல நம் அன்னையுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் எனக்கு என்ன செய்திருக்கின்றார், இதோ இந்த மாதத்தை நான் எப்படி கடந்து வந்திருக்கின்றேன், இந்த மாதத்துல என்ன ஒரு நிகழ்வு என்னை பாதித்தது, என்ன ஒரு நிகழ்வுக்காக அல்லது காரியத்திற்காக நான் நன்றி பெருக்கோடு இந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறேன். பிரியமான சகோதர சகோதரி, எதுவும் இல்லை என்றாலும் எதுவும் நினைவுக்கு வரவில்லை என்றாலும் அமர்ந்து ஒரு வினாடி நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக, ஆண்டவரே, நான் இன்று வரை நல்ல உடனத்தோடு உயிரோடு இருக்கின்றேன் அல்லவா, அதே உன்னுடைய கிருபைதான், உன்னுடைய வல்லமைதான், நீ கொடுத்த கொடையில் ஒன்றாக நான் கருதுகிறேன் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு முதலில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
அதற்கு பிறகு தனிப்பட்ட விதத்துல ஆண்டவர் செய்த கண்டிப்பாக இந்த முப்பது நாட்கள் அவர் நம்மை கரம் பிடித்து நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரையும், குட்டி குழந்தைகளாக இருக்கலாம், பெரிய குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது கணவனாக, மனைவியாக, பெற்றோராக, அல்லது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய முதியோராக இருக்கலாம், அத்தனை பேரையும் கரம் பிடித்து நம்மை வழிநடத்திய கிருபையை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். ஆசீர்வாதத்தை பெற்றதற்காக நன்றி கூறுவோம். நல்ல உடல்நலத்தை பெற்றதற்காக நன்றி கூறுவோம். சின்ன சின்ன பிரச்சனையிலிருந்து, கடன் சுமையிலிருந்தும், ஒரு சில போக்குவரத்து தடைகளிலிருந்தும், ஒரு சில காரிய தடைகளிலிருந்தும், ஒரு சில சாபங்களிலிருந்தும், கட்டுகளிலிருந்தும் ஆண்டவர் இந்த ஜூன் மாதத்துல ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். நமக்கு தெரியாமலே எத்தனையோ நபர்கள் நமக்கு உதவி செய்திருக்கலாம், அல்லது நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்திருக்கலாம். மற்றவர்கள் யார் என்று கூட நாம் உணர்ந்திருக்கலாம். மற்றவர்கள்ட்டிருந்து நன்மை பெற்றிருக்கலாம், அல்லது தீமையாக கூட இருக்கலாம். ஆண்டவர் அந்த நிகழ்வு வழியாக கூட வெளிப்படுத்தியிருக்கின்றார். இதோ நீ புரிந்து கொள், அறிந்து கொள், உலகம் இதுதான், உலகம் மற்றவருடைய பார்வை இதுதான், மற்றவருடைய நினைப்பு இதுதான், மற்றவருடைய எதிர்பார்ப்பு இதுதான் என்று கூட ஒரு சில நிகழ்வுகள் ஒரு சில நபர்கள் வழியாக ஆண்டவர் வெளிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றார். ஏன் அவர் வெளிப்படுத்த வேண்டும்? நம்மை இன்னும் மிகுதியாக அவர் அன்பு செய்கின்றார். நாம் இன்னும் ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக, நல்லவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று அப்படிப்பட்ட ஒரு வெளிப்படுத்தலை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஏதோ நம்முடைய குழந்தைகளுடைய பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பையும், நம்முடைய பிள்ளைகளுடைய புதிய வாழ்வையும், வெளிநாட்டில் உள்நாட்டில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை, அல்லது வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்த பந்தங்களை, அல்லது அங்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உயர் கல்வியை, அல்லது நமக்கு தெரிந்தவர் அறிந்தவருடைய குழந்தையை, அல்லது அவருடைய உழைப்பை ஆண்டவர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். எத்தனையோ நபர்கள் எங்கோ இருந்து கொண்டு நமக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அதற்கு நன்றி செலுத்துவோம். எத்தனையோ நபர்களுடைய இதோ நல்ல ஆசிரியை பெற்றவராக கூட இருக்கலாம், அவங்க நல்லா இருக்கணும் என்று நினைக்கிறாங்களே, அதற்காக நன்றி செலுத்துவோம். நம்முடைய அக்கம் பக்கத்தார் நம்மோடு இணக்கமாக இருக்கின்றார்கள், நன்றி செலுத்துவோம். இதோ நம்முடைய சொந்த பந்தங்கள் வழியாக ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்தியிருக்கின்றார், நல்ல வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். மூன்று வேளை சாப்பிடக்கூடிய, உடுத்தக்கூடிய, உண்ணக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். பிள்ளைகளை எல்லாம் நல்ல பள்ளிகளை கல்லூரியில படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு வாய்ப்பையும் ஒரு சந்தர்ப்பத்தையும் ஆண்டவர் உருவாக்கி கொடுத்திருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். அப்பா, நல்ல இடத்தில் என் பிள்ளைக்கு வேலை கிடைத்ததற்காக, அல்லது நல்ல நிறுவனத்துல வேலை கிடைத்ததற்காக, அல்லது ஒரு சில ட்ரைனிங்ல இது சேர்ந்து படிக்கக்கூடிய வல்லமையை கொடுத்தீரப்பா, நன்றி இயேசுவே. என் பிள்ளைக்கு இந்த நல்ல குடும்பத்துல பொண்ணு அமைஞ்சிருக்குது, மாப்பிள்ளை அமைஞ்சிருக்குது, அல்லது இந்த காரியத்தை நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு அறிமுகப்படுத்தினீரப்பா, நன்றி இயேசுவே. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஒரு சில கொடுக்கல் வாங்கல் இதோ இதோடு முடிஞ்சு, இந்த ஜூன் மாதத்தோடு முடிந்து விட்டது. எனக்கு மன நிறைவு, சந்தோஷமா இருக்கேன், நன்றி செலுத்துவோம் இருக்கின்றார். என் வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத காரியங்களை கூட ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கின்றார். இதுவா, இது சாத்தியமா? இது சாத்தியம் இல்லாததல்ல, இதுக்கு சாத்தியமே இல்லையே. இம்பாசிபிளான நிகழ்வை, காரியங்களை பாசிபிளா மாத்திருக்கார். ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே உமக்கு தோத்திரம் என்று ஆண்டவருக்கு நன்றி கூற நாம் கடமைப்பட்டவர்கள். பரலோகத்தந்தையே இறைவா, இந்த மாதம் முழுவதும், இந்த ஜூன் மாதத்துல என்னோடும் என் குடும்பத்தாரோடும் என்னுடைய பிள்ளைகளோடும் தொழிலோடும் படிப்போடும் என்னுடைய முயற்சிகள், காரியங்கள், வாழ்வு, பயணம் அத்தனையில இருந்தும் உடனிருந்து ஆசீர்வதித்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து நாங்கள் நன்றி பெருக்கோடு இந்த நாளில் நாங்கள் நினைத்து பார்த்து நன்றி கூற எங்களுக்கு நேரம் இல்லை. ரொம்ப பிஸியாக இருக்கும். அங்கே போகணும், இங்கே போகணும், நிறைய ப்ரோக்ராம் இன்றைக்கு. அப்பா வாய்ப்பு கிடைப்பினும் இந்த நாளில் நாங்கள் உன் ஆலயம் தேடி வந்து உன்னுடைய பிரசனத்தில் குடும்பமே நன்றி செலுத்தக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுக்கும்படியாக எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நன்றி இயேசுவே, தோத்திரம் இயேசுவே, நன்றி அப்பா. நீ செய்த கொடான கொடி காரியங்களை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா. Praise the Lord. Hallelujah.